பன்னிரெண்டு ராசிகளில் அதிக அளவு ஈர்ப்பு வசீகரம் கொண்ட கடகராசி நண்பர்களே, நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அங்கே உங்கள் அதிகாரத்தையும் ஆளுமையும் நிச்சயம் நிலைநிறுத்தி தான் வைப்பீங்க. உங்களுடைய அன்பான பேச்சாலும் நிர்வாக திறனாலும் அனைவருமே உங்கள் பேச்சுக்கு முழு கட்டுப்பாட்டோடு தான் இருப்பாங்க. உங்களுக்கு மேலான அதிகாரத்தில் இருந்தாங்கன்னா வலுவழுக்க நீங்கள் செய்திடுவீங்க. உங்கள் ராசிநாதன் சந்திரன் மனோகாரகனாக இருப்பதால் ஒருவருடைய மனதை சந்திரன் தான் நிர்ணயிப்பார். அதனால் நீங்கள் வெகு விரைவிலே மற்றவருடைய மனதில் இடம் பிடிக்கக்கூடிய நபராக தான் இருப்பீங்க. நீங்கள் எடுத்த வேலையை முடிக்காமல் விட மாட்டீங்க. உங்கள் நான்காம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் கட்டக்காரகராக இருப்பதால் நவீனமாக வீடு கட்ட விரும்பக்கூடியவர்களாக இருப்பீங்க. ஆறாம் இடம் நோய் கடன் எதிர் ஸ்தானத்துக்கு உரியவராக இருப்பதால குரு என்பதால பொது காரியங்களுக்கும் ஏழை எளியவங்களுக்கும் உதவக்கூடிய தன்மை உங்கள்கிட்ட இருக்கு. அசையா சொத்துக்களை பொறுத்தவரையிலும் மனைவி பிள்ளைகளுடைய பெயரில் இப்போதைக்கு இருப்பது தான் நல்லது. உங்களுடைய வாழ்க்கை துணை பற்றி குறிப்பிடக்கூடிய ஏழாம் இடத்துக்கு அதிபதி சனி வருவதால திருமண வாழ்க்கை சுவாரஸ்யமான திருப்பங்களோடு தாங்க அமையும். உங்களுடைய ஆயுள் ஸ்தானத்துக்கு சனியே அதிபதியாக இருப்பதால தீர்க்க ஆயுள் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதத்துல கடகராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு கிரக நிலை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுது, நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன, பரிகார முறை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான தீர்வை பெறுவதற்கு வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். டிசம்பர் மாத கிரக நிலை பொறுத்து உங்கள் ராசியில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய் மூன்றுமே ஐந்தாம் வீட்டில் அமைந்திருக்காங்க. இதன் காரணமாக உங்கள் திறமைகள் பல இடங்களை சிறப்பாக இந்த நேரத்தில் வெளிப்படுங்க. குரு மாதத்தின் தொடக்கத்திலேயே ஜென்ம ராசியில இருப்பதால டிசம்பர் நான்காம் தேதி முதல் பன்னிரெண்டாம் வீடான விரயஸ்தானத்துக்கு மாறுறாரு. சனி பார்த்தீங்கன்னா மாதம் முழுவதுமே ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்துல தொடர்றாரு. இதனால மிகுந்த நன்மைகள் உண்டாகும். தொடர்ந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதத்தின் முதல் பாதி ரொம்ப அனுகூலமான பலனை தரும். உங்க தன்னம்பிக்கை ஆற்றலும் நிறைந்திருக்குங்க. குடும்ப உறவுகளை பொறுத்தவரை இந்த மாதம் நன்றாக அமையும். அதிக கோபப்படுத்துவதை சிந்தித்து கொண்டே இருப்பதையும் மட்டும் தவிர்த்துக்கோங்க. பழைய நண்பர்களுடைய இல்லைன்னா உறவினர்களுடன் மனக்கசப்பு ஏற்படாமல் இந்த நேரத்தில் பார்த்துக்கோங்க. நிதி நிலைமை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரன், சூரியன், செவ்வாய்னு கிரகங்களை பதினாலாவது வீட்டை பார்ப்பதால் வருமானம் இனி அதிகரிக்கும் வாய்ப்புகள் இருக்கு. மாதத்தின் முதல் பாதியிலேயே நிதி நிலைமை சீராக இருந்தாலும் பின்னாடி பார்த்தீங்கன்னா செலவுகள் அதிகரிக்கலாம். இது பெரும்பாலான சும்மா செலவுகள் இல்லைன்னா நற்காரியத்திற்காக செலவு செய்ய வேண்டியதாக அமையும். நிதி சார்ந்த விஷயங்களை அதிக அவசரப்படுவதை மட்டும் தவிர்த்துக்கோங்க.
மேலும் இந்த நேரத்தில் உங்களுக்கு தொழில் வேலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சிறப்பாக அமையுங்க. உங்கள் கடின உழைப்புக்கான பலன் இந்த நேரத்தில் உண்டு. வேலையிடத்துல புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை கவனத்தோடு செய்து முடித்திடுங்க. வேலையும் மற்ற விருப்பங்களுக்கு நல்ல சம்பளத்தோடு கூடிய புதிய வேலையும் இந்த நேரத்தில் கிடைக்கலாம். தொழில் செய்து வந்தீங்கன்னா இந்த மாதம் சிறப்பாக அமையும். விற்பனையை சந்தைப்படுத்துதலில் உள்ளவங்களுக்கு கடின உழைப்பு இந்த நேரத்தில் தேவைப்படுது. மேலும் இந்த நேரத்தில் கல்வி ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் கூடுதல் கவனமாக இருங்க. குறிப்பாக இந்த நேரத்தில் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் சிக்கலை ஏற்படுத்தலாம். உணவுல ஆரோக்கியமே கவனம் செலுத்துங்க. மாணவர்களுக்கு கல்வியில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் இந்த மாதம் நல்ல பலனை தரும். படிப்பில் சிறப்பாக செயல்படுவீங்க. மேலும் வெளிநாடு சென்று படிக்க விரும்பக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. குடும்ப உறவு பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா குருவின் பார்வை காரணமாக இந்த நேரத்தில் கணவன் மனைவி இடையே உறவு மேம்படும். ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் சூரியன் கிரகங்கள் இருப்பதால் சண்டை இல்லைன்னா கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். எனவே நிதானத்தை கடைபிடிங்க. குழந்தைகள் தொடர்பான விஷயங்களை சில கவலைகள் ஏற்பட்டு மறையும். மேலும் குடும்பத்தில் சுப காரியங்கள் தாமதம் ஏற்படலாம். நிறைவில் சுப முடிவுகள் தான் உண்டாகும். இதில் கோபம் அடையாம பழகுவதற்கு இனிமையான குணம் கொண்ட கடகராசி நண்பர்களுக்கு தொடர்ந்து இந்த மாதம் தடைகள் அனைத்து நீங்க எதிர்ப்புகள் விலகிடும். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். பணவரத்து எதிர்பார்த்தபடி அமையுங்க. புதிய நபர்களுடைய நட்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். பாதியில நின்ற காரியங்களை தொடர்ந்து செய்து முடிப்பீங்க. திடீர் குழப்பம் ஏற்படலாம். தீ, எந்திரம் போன்றவற்றை கையாளும் போது கவனமாக இருங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் அதிகமாக உழைக்க வேண்டியதாக அமையும். சரக்குகளை அனுப்பும்போது ரொம்ப கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா கூடுதல் கவனத்தோடு செயலாற்ற வேண்டும். குடும்பத்தில் சிறு சண்டைகள் உண்டாக வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் இந்த நேரத்தில் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. பிள்ளைகளை அன்பாக நடந்துக்கோங்க, அது நன்மையை தரும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்க சமையல் செய்யும்போது மின்சாதனங்களை பயன்படுத்தும் போது நீங்கள் கவனமாக இருக்கணும். மாணவர்களுக்கு கல்வி பயிற்சி மனக்கவலை ஏற்படலாம். பெற்றோர் ஆசிரியர் ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. மேலும் பொருட்களை களவு கொடுக்க வாய்ப்பு இருக்கு, பத்திரமாக பார்த்துக்கோங்க. உங்களின் உடைமைகளை மீது கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டிய நேரமாக அமைந்திருக்கு. புதிய நபர்களுடைய நட்பு இந்த நேரத்தில் கிடைக்கும். அறிமுகம் இல்லாதவர்களுடைய வீட்டில் எதையும் உட்கொள்ள வேண்டாம். மேலும் இந்த நேரத்தில் அமைதியாக இருந்தாலே வீண் சண்டைகளையும் வீணான குழப்பங்களையும் உங்களை தேடி வராமல் இருக்கும். தகுந்த வரன் கிடைத்து திருமண ஏற்பாடு இனிதே நடந்தேறும். வீடு, நிலம், வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாயிருக்கு. தொழில நல்ல லாபம் உண்டாகும். ஆனாலும் கவனமோடு நடந்துக்கோங்க. போட்டி தேர்வுகள் சாதகமாக அமையும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் நீங்கள் எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிக்க தேவையான உதவிகள் அனைத்து உங்களுக்கு கிடைக்கும். சுய நம்பிக்கை இனி அதிகரிக்கும். புத்தி தெளிவு உண்டாகும். எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் உங்களுக்குள்ள உண்டாகும். மனதை கவலைக்குள்ள செய்த பிரச்சனைகளை எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட்டு சாதகமான பலனையும் பெறுவீங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில செல்லும். சிறப்பாக செயல்படக்கூடிய மு நம்பிக்கை உங்களுக்குள்ள உண்டாகும். எதிர்பார்த்த பண உதவி இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். வேலை தேடிக்கொண்டு இருந்தீங்கன்னா உத்தியோக வாய்ப்புகள் வரும். முக்கிய நபர்களுடைய உதவி இந்த நேரத்தில் கிடைக்கும். மேலும் குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகளை தலை தூக்க செய்யும். எனவே சாதுரியமாக பேசி எதையும் சமாளிப்பது நல்லது. மிதுவான காரியங்களில் ஈடுபடும் போது கவனமாக இருங்க. வாகனங்களை பயன்படுத்தும் போது எச்சரிக்கை அவசியம். பெண்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய மன வலிமை உண்டாகும். எதிலும் கூடுதல் கவனத்தோடு இருப்பது தான் நல்லது. அரசியல் இருந்தீங்கன்னா தொண்டருடைய ஆதரவோடு செயற்கரிய செயல்களை செய்திப்பிக்க கட்சி தலைமையிடம் நல்ல பெயரையும் காப்பாற்றிக் கொள்ளலாம். சச்சரவுகளை சம்பந்தப்பட்டு மாட்டிக்கொள்ளாதீங்க. கலைத்துறையில் இருந்தீங்கன்னா கடினமாக உழைத்தால்தான் துறையில் வெற்றி வாகை சூட முடியும். மற்றபடி உங்கள் வேலைகளை குறிப்பிட்ட காலத்திற்குள்ள முடித்திடுவீங்க. உங்கள் திறமைகளை பார்த்தீங்கன்னா மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க. சக கலைஞர்களை அனுசரித்து நடந்து கொள்வதும் நல்லது. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான சிக்கல்கள் குறையும். எதிர்பார்த்த மதிப்பெண் பெற அதிக நேரம் நீங்கள் ஒதுக்கி பாடங்களை படிப்பது நல்லது. மேலும் உங்கள் ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்களை பொறுத்து இந்த மாதம் பொறுத்தவரை புனர்பூசம் நான்காம் பாதத்தில் உள்ளவங்களுக்கு நீங்கள் அமைதியாக இருந்தாலும் வீண் சண்டைகளும் வீணான குழப்பங்களும் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்குது. தகுந்த வரன் கிடைத்து திருமண ஏற்பாடு நல்லபடியாக நடந்து முடியும். வீடு, நிலம், வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாயிருக்கு. பூச நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில நல்ல லாபம் உண்டு. ஆனாலும் கவனமோடு நடந்துக்கோங்க. போட்டித் தேர்வுகள் சாதகமாக அமையும். சிலர் கல்வி பயில வெளியூருக்கு செல்ல வேண்டிய அமையும். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பெயர் வாங்குவீங்க. மூலத்தானத்தில் தேவையான பணம் வந்து குவியும். எதிரிகள் வகையில் சற்று கவனமாக இருங்க. அதனை சரியாக பயன்படுத்திக்கோ. பார்த்தீங்கன்னா கடகராசிக்குரிய நபர்கள் வாழ்நாள் முழுவதும் செய்ய வேண்டிய ஒரு பரிகார முறை என்னென்னா உங்களுடைய நவகிரக நாயகனான சந்திர பகவானை வழிபடுவது தாங்க. நீங்கள் திங்கட்கிழமைனால சிவபெருமான் கோவிலில் சிவனுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்டு வருவது உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள், கர்ம தோஷங்கள் அனைத்து நீங்கிடும். பௌர்ணமி தினங்களில் முன்னிரவு நேரத்தில் வானில தோன்றக்கூடிய பூரண சந்திரனை தரிசனம் செய்வதும் உங்கள் மனதில் நேர்மறையான சக்திகளை நிரம்ப செய்யும். அதே போல் சந்திர பகவான் ஒரு மனிதனின் தாயாருக்கு காரகமாக இருக்கிறாரு. எனவே கடகராசியில பிறந்த நீங்கள் தினந்தோறும் தங்களுடைய தாயாரை வணங்கி அவங்களுடைய ஆசைகளை பெற்று செல்வது உங்களுக்கு பல நன்மைகளை உண்டாக்கும். மாதம் ஒரு முறையாவது கோயில்களில் துறவிகளுக்கு, ஏழைகளுக்கு அரிசி தானம் அளித்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய எத்தகைய துர்தஷ்டத்தையும் போக்கும்.
மேலும் கோடை காலங்களில் மக்கள் தாகம் தீர்க்க தண்ணீர் பந்தலும், விலங்குகள் தாகம் தீர்க்க தண்ணீர் தொட்டியும் அமைத்து தருவது சிறப்பான பலனை தரும். கோவில்களில் இருக்கக்கூடிய குளங்களில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு அவ்வப்போது அரிசி பொரியை இரையாக அளிப்பது உங்களுக்கு நன்மைகளை உண்டாக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரதோஷ நேரங்களில் சிவன் கோவிலுக்கு சென்று சிவனுக்கு அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி தருவதோ உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள் இருந்து பாதுகாக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் கடகராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஓம் நமச்சிவாய போற்றி எனும் பதிவை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.